Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபெஞ்சல் புயல் பாதிப்புக்கு உள்ளான பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 17,000 வரையில் நிவாரணம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. மேலும் பல்வேறு வகையான நிவாரணத் தொகைகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ யார் யாருக்கு எந்த மாதிரியான திட்டங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு முழு தகவலையும் நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மழையால் பாதிக்கப்பட்ட 33 விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக பாதிப்பு ஏற்பட்ட நெற்பயிர்களுக்கு உட்பட்ட இறவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 17,000 ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த 17,000 நிவாரணத்தை வந்து நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நமது ஊரிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர் இருப்பார். ஸோ அவர்கிட்ட பாதிப்புக்கு உள்ளான நெற்பயிரில் நின்று நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஃபோட்டோ, உங்கள் நிலத்தோட பட்டா, வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இந்த எல்லா ஜெராக்ஸையும் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி உங்களுடைய விஓ கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ என்னோடய ஏரியாலும் வந்து அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட ஏரியாவில் வேறு என்ன மாற்று கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. அதை பார்த்து மற்ற விவசாயிகளும் பயன்பெறுவார்கள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்களுக்கு 33 விழுக்காடு இழப்பு மற்றும் அதற்கு மேல் இழப்பு இருந்தால் ஹெக்டேர் ஒன்றுக்கு 22,500 ரூபாய் வரை வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பல்லாண்டு பயிர்களுக்கு 22,500 ரூபாய் வரை வந்து கிடைக்கும். மழையினால் பாதிக்கப்பட்ட 33 விழுக்காடு மற்றும் அதற்கு மேலான மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 8,500 ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மானாவாரி பயிர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 8,500 ரூபாய் வரை கிடைக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2,000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ இது வந்து யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த நிவாரணத் தொகை வழங்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. மேலும் எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகள் உயிரிழப்பு நிவாரணமாக 37,500 ரூபாயும், வெள்ளாடு, செம்மறியாடு உயிரிழப்புக்கு 4,000 ரூபாயும், கோழிகள் உயிரிழப்புக்கு 100 ரூபாயும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் புயல் வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகை 5 லட்சம் ரூபாயும், சேதமடைந்த குடிசைகளுக்கு இழப்பீட்டுத் தொகையாக 10,000 ரூபாயும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ இது மட்டும் இல்லாமல் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். அதாவது முழுமையாக வீடு இழந்தவர்களுக்கு, அதிகபட்ச பாதிப்பு இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் முன்னுரிமை வந்து அளிக்கப்படுவதாக அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஸோ மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சான்றிதழ்கள், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை போன்ற அந்த ஆவணங்கள்லாம் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகியிருந்ததுன்னா அதற்கும் அந்தந்த மாவட்டத்திலேயே வந்து சிறப்பு முகாம்கள் நடத்தி புதிய சான்றுகள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.